என் அன்பு பிள்ளையே, யாரும் தொட முடியாத உயரத்தில் உன்னை உயர்த்துவேன். என்னை நினைத்து கொண்டு ஒரு வேலை நீ செய்யும் பொழுது உன் மனம் தூய்மை பெறுகிறது. அதனால் நீ செய்யும் காரியம் எல்லாம் வெற்றியடையும். என் நினைவோடு ஒரு காரியத்தை தொடங்கி அதை சரியாக பண்ண வேண்டும் என்று முழு முயற்சியோடு கவனத்தோடு நீ ஈடுபடும் போது எல்லையில்லா உயரத்தை அடைகிறாய். என்னையே கதி என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நான் முன் நின்று உன்னை காப்பேன். கவலைப்படாதே. இனி நீ சந்தோஷத்தை மட்டுமே காணப்போகிறாய். உன்னை எப்பொழுதும் புன்னகையுடன் பார்க்கவே நான் ஆவலாக உள்ளேன். உன்னை ஒதுக்கியவரும் காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். உன் துயரத்தை போக்குவது என் கடமை. கவலைப்படாமல் இரு. உன்னுடைய சில முயற்சிகள் கைகூடாமல் போனதற்காக நீ உன் முயற்சியிலிருந்து பின்வாங்காதே. எல்லா அனுபவங்களையும் கற்று நீ பெரிய குறிக்கோள்களை மிக எளிதில் அடைவாய்.